அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய திருவசனங்களின் அந்த அத்தியாயங்களில் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய முதல் அத்தியாயம் al fatihah. இந்த al fatihah என்ற சொல்லக்கூடிய இந்த அத்தியாயம் குர்ஆனின் தோற்றுவாய் என்று அழகாக வர்ணிக்கப்படுகிறது. இது குர்ஆனின் அன்னை என்றும் உம்முல் கிதாப் என்று அழைக்கப்படுகிறது. குர்ஆனின் சப் உல் மதானி, திரும்ப திரும்ப ஓதக்கூடியதாக இது அழைக்கப்படுகிறது. குர்ஆனுல் அலீம், மகத்துவமிக்க குர்ஆன் என்றும், சிஃபா, நோய் நிவாரணி என்றும் இதற்கு அழைக்கப்படுகிறது. இது இந்த அத்தியாயம் வழங்குவதற்கு முன்பே இறைவன் அல் அலக், அல் முசம்மில், அல் முத்தசிர் ஆகிய இறை வசனங்களை இறக்கி இருக்கிறான். ஆனால் முதன் முதலாக முழுவதுமாக இறங்கிய முதல் அத்தியாயம் இந்த al fatihah. இந்த அல் ஃபாத்திஹாவை முழுமையாக அருளிய இறைவன் இறை தொழுகையின் தொடக்கத்தில் ஓதக்கூடியதாக இதை வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் தொழுகையை எனக்கும் என்னுடைய இறைவனுக்கும் மத்தியில் பங்கு பிரித்து விட்டேன். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அழகா சொல்றாரு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவனுடைய அந்த al fatihah என்ற அத்தியாயத்தில் முதல் பாதி நான் இறைவனுக்காகவும், இரண்டாம் பாதி என்னுடைய தேவையை நான் இறைவனத்தில் வேண்டுதல் தொடர்பாகவும் வைத்துக் கொண்டேன். அதுல உதாரணமா நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா, இறைவனுடைய பரிபாலத்தன்மையையும் நீதியையும் ஆட்சி அதிகாரத்தையும் இறைவனாக இருக்கிறான் அப்படின்னு பிரித்தும், மீதி பாதியில் என்னுடைய பிரார்த்தனையையும் என்னுடைய வேண்டுதலையுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இதில் உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க பிரார்த்தனையாக இருப்பதால் இந்த al fatihah என்ற அத்தியாயம் தொழுகையில் திரும்ப திரும்ப ஓதப்படுகிறது. குறைந்தது முன்னூறு கோடி மக்கள் இதை திரும்ப திரும்ப ஓதவும் அதை கேட்கவும் கூடியதாக இந்த அத்தியாயம் அமைந்திருக்கிறது. ஆக இதே போன்று தொடர்ந்து நாம் ஒவ்வொரு இறை வசனத்தையும் தொடர்ந்து நாம் விளக்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. அஸ்ஸலாமு அலைக்கும்.